Hello friends, welcome to Archanasdeliciousrecipes. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா bananahalwa எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த bananahalwa செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. அதாவது நல்லா பழுத்த பனானா இருக்குன்னா உடனே இந்த ரெசிபியை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நம்ம இன்றைக்கி 4 பனானா எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பழுத்த பனானாவாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இது போல் உளிச்சி சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சிருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம bananahalwa செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனை சூடுபடுத்திக்கலாம். அந்த பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் 3/4 கப் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். சுகரை சேர்த்ததுக்கப்புறமா இது போல் கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா அடியில் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த சுகர் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆக ஆரம்பிக்குது பாருங்கள். மெல்ட் ஆக ஆரம்பிக்கும் போது இது போல் நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா அது வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த சுகர் பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தேன் கலரில் லைட்டாக வர ஆரம்பிக்கும். அது போல் டார்க் தேன் கலரில் வந்த உடனே சுடுதண்ணி வந்து ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஒரே சமயத்தில் எல்லா தண்ணியும் சேர்த்தோம்னா தெரிச்சு விழும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் ஒரு கையில் கிண்டிகிட்டே இருக்கணும், ஒரு கையில் சேர்க்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ நம்ம இன்னொரு பேன் சூடுபடுத்திக்கலாம். அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடாகி வந்த உடனே நம்ம கேஷ்யூ வந்து இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய்யிலே இது போல் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு வந்து எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே நெய்யிலேயே வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த பனானா கார்ன்ஃப்ளவர் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்துகிட்டே இருக்கலாம். இப்போ பனானாவை வந்து கலந்து விட்ட உடனே நம்ம சுகரை வந்து மெல்ட் பண்ணி கேரமல் மாதிரி செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். எதுக்கு இந்த மாதிரி செய்கிறோன்னா இந்த பனானா அல்வாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கலர் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம சுகரை வந்து இது போல் மெல்ட் பண்ணி சேர்க்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டைம் நல்லா கலந்து விடும் பொழுதே அதோட பனானாவோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வருது. சேர்க்கும் பொழுது வெள்ளையாக இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். நம்ம நெய்யை வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. bananahalwa எல்லாமே ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுன்னா கடாயில் வந்து இது போல் ஒட்டவே ஒட்டாது. அதாவது நல்லா கலந்துட்டே இருக்கும் பொழுதே தெரியும் நமக்கு, கடாயிலையும் ஒட்டாது, நம்ம யூஸ் பண்ணுற கரண்டிலையும் ஒட்டாது. நல்லா வலுவலுன்னு போவோம். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கலந்துட்டே இருக்கணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஹைன்னு சொல்லிட்டு ரெண்டு இதுலேயுமே வச்சு நல்லா இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளோட bananahalwa எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணாடி பதம் மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிட்டே இருங்க.
கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது, அதாவது சுத்தமாக ஒட்டக்கூடாது. அப்போ தான் வாயில் வச்ச உடனே கரையும் இந்த அல்வா, அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் இருக்கும். கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டோம்னா அல்வா வந்து கட் பண்ணுறதுக்கும் நல்லா வராது, சாப்பிடவும் நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு கடாயில் ஒட்டாமல் வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஒரு ட்ரேயில் மாற்றிடலாம். ட்ரேயில் மாற்றுறதுக்கு முன்னாடி எந்த ட்ரேயில் ஊற்றுறோமோ அந்த ட்ரேவை வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சு வச்சுருந்த அல்வாவை ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறமா இதை வந்து ஒரு 3 ஹவர்ஸ் இல்லைனா 2 ஹவர்ஸ் போல் அப்படியே விட்டுருங்க. நல்லா செட் ஆகி வரட்டும். 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் இது போல் தொட்டு பார்த்தோம்னா நல்லா கெட்டியாக ஆயிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அல்வாவை அன்மோல்டு பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நமக்கு வேணுன்ற பீஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட bananahalwa எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக ரெடியாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது வீட்டில் பழுத்த பனானா இருந்தாவே போதும், இந்த மாதிரி அல்வாவை ரொம்பவே சுலபமாக ட்ரை பண்ணிடலாம். இந்த bananahalwa செய்யறதுக்கும் பார்த்திங்கன்னா அதிகமான பொருட்கள் தேவைன்னு அவசியமே இல்லை. சுகர், பனானா, கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் இருந்தாவே போதும், நம்ம டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த bananahalwa செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா குறைவான பொருட்கள் இருந்தாவே போதும், ரொம்ப ரொம்ப சீக்கிரத்தில் ரெடி ஆயிரும். வீட்லேயே இந்த மாதிரி அல்வாலாம் செஞ்சு சாப்பிடும் பொழுது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். ஸ்டவ்வில் சமைக்கும்போது கொஞ்சம் லவ்வோட சமைங்க, சுமாரான சமையலும் ரொம்பவே சூப்பராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.